ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான வீடியோ. என்ன வீடியோனாக்கா, நான் வீடியோ போட ஆரம்பித்து சின்ன ஸ்டாண்டு ஒன்று ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கியிருந்தேன். அது ஒரு 500 இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வாங்குறது, ட்ரை பண்ணுறது, திரும்பி அங்கே இங்கே போடுறது, உடைக்கிறது, இதே வேலையாச்சு. திரும்பி இன்னொரு ஸ்டாண்ட் புக் பண்ணி இன்னொன்று வாங்கினேன். இதெல்லாம் நோட்டட் பண்ணினே இருந்தார் வீட்டுக்காரரு. எல்லாத்தையும் பார்த்துட்டு, எத்தனை வேட்டி வாங்கி எத்தனை வேட்டி வேஸ்ட் பண்ணுவேன், வாங்கினா நல்ல பொருளாக வாங்கணும் இல்லையான்ட்டு அவர் ஆன்லைனில் புக் பண்ணி கொடுத்துருந்தாரு எனக்கு. இந்த ஸ்டாண்டை பார்த்தாலே என்னவோ ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமான்ட்டு நான் யோசிப்பேன். அவரு இல்லை வாங்கிக்கோ, நீ வீடியோ எடுக்கிறதுக்கு வேணும் இல்லையா, சும்மா உடஞ்சிருந்தே வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாரு. எனக்கு ஃபுல் குஷி. அதை பார்த்துருந்தோம். நான் வீடியோ பண்ணாலே எங்கள் பையனுக்கு பிடிக்காது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. தேவையில்லாத வேலையை ஏன் செய்கிற, இது தேவையா அப்படின்னு கேட்பாங்க. இவர் எனக்கோசரம் இந்த ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது எப்படி ஆப்ரேட்டர் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. என்னென்னவோ பண்ணி எப்படி எப்படியோ பண்ணி எதுதோ செஞ்சேன். ஆனாலும் அதை நான் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சின்னதுனா எங்கன்னா தூக்கி விசாட்டிடுவேன், எப்படியாவது பண்ணுவேன், அப்படியே எடுத்து வச்சிடுவேன். இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறதுனால, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால எப்படிடா இது யூஸ் பண்ணுறது, எங்கன்னா தூக்கி போட்டால் உடஞ்சிச்சுன்னா எதனா ஆயிடுமோன்ற பயம். அந்த பயத்தோடவே பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு ஸ்டாண்டு, பரவாயில்ல. எல்லா வசதியும் இதுலேயே இருக்குது, எப்படி வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம் வீடியோ பண்ணுறதுக்கு. அதனால அது பாருங்க எப்படி என்னென்னவோ பண்ணுறேன், எல்லாமே ரெடி பண்ணேன். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கற்றுக்கினேன், இன்னும் அது கற்றுக்கணும். சரி இருக்கட்டும், அப்புறமா யூஸ் பண்ணலான்ட்டு நல்லா வச்சு ட்ரை பண்ணேன். நான் வச்சு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ட்ரைபேட் நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிச்சு இந்த ஸ்டாண்டு. ஆனாலும் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கக்கூடாதா இருந்துச்சு. சரி இருக்கட்டுமே, வாங்கி கொடுத்தாச்சு, என்ன பண்ணுறது, யூஸ் பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்ட்டு. எவ்வளோ மேலே எவ்வளோ ஹைட்டுக்கு வருது, என்னுடைய ஹைட்டாக வருது அந்த ஸ்டாண்டு. எங்கள் பசங்களுக்கே குஷி, என்னது இது எங்கெங்கேயோ திருப்பி எப்படியோ வருது அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு போட்டு நோண்டுறோன்னுட்டு எங்கள் வீட்டுக்காரர் கத்திக்கிட்டே இருந்தார். அவர் தான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருந்தார், உடச்சிட்டு போறீங்கன்னுட்டு. வாங்க நான் திருப்புறேன் நீ திருப்புறேன்னுட்டு என்னென்ன வேலை பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஒரு வழியாக அவங்கக்கிட்ட இருந்து எல்லாம் பிடுங்கி கிடுங்கி எடுத்து வச்சேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒன்று, ஸ்டாண்டு ஒன்று, ஒரு மைக் ஒன்று. இந்த மைக் இல்லாமலே பேசுவேன், சவுண்டு கேட்கல சவுண்டு கேட்கலன்னுவாங்க. ஒரு மைக் ஒன்று வாங்கி கொடுத்தாரு. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கூட திட்டுவாங்க, ஏம்மா இதெல்லாம் வீடியோவில் போடுற, எதுக்குமா போடுறேன்னு திட்டுவாங்க. நீ சும்மா இருமா, உனக்கு தெரியாது, நான் போட்டுட்டு அப்புறமா உனக்கு சொல்கிறேன் அப்படின்னுவேன். நானும் போட்டுட்டு தான் இருக்கிறேன். பேசுகிறவங்க பேசின்னு போங்க, என் இஷ்டம் நான் போடுறேன்னுட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட கொடுக்கலாம், அவர் தெரிஞ்சிருந்தா சொல்லட்டும் அப்படின்னுட்டு எங்கள் பையன் விடமாட்டேன்றாங்க. நான் பார்க்குறேன் நீ பார்க்குறேன்னு ஒரே கலாட்டா. கடைசியில் அவங்க அப்பா கையில் கொடுத்துட்டோம். அவர் எப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அது என்ன சொல்லி கொடுத்தாலும் அவ்வளோ பெருசாக யூஸ் பண்ணோன்னாக்கா எங்களுக்கு கஷ்டம்தான் கொஞ்சம். ஏன்னா போட்டுருவோமோன்னுட்டு பயம். இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. ஓகே, நம்மளையும் நம்பி ஒரு ட்ரைபேடு வாங்கி கொடுத்துருக்குறாருல்ல, அதனால எல்லாரும் திட்டுறவங்க தான். என்ற புருஷர் ஒண்டி தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவர். அவங்க ஆளுக்கு ஆளுக்கு என்னென்ன பண்ணுறாங்க அந்த ஒரு ட்ரைபேடை வச்சுட்டு பாருங்க. ட்ரைபேடா என்ன அது பேருன்னு கூட எனக்கு தெரியாது. இதேமாரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு. பாய்.